ட்ரம்ப் போர்க்குரல்லாம் உயரத்தில், அதாவது என்னென்னா நடந்திருக்கு, சம்பவம் நடந்திருக்கு. ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா தெளிவாக சொல்லியிருக்காரு, எதிரிக்கு என்ன பாடம் கற்பிக்கணும், எப்படி பாடம் கற்பிக்கணும். நேரம் அதிரடியாக அடித்து 5வது நாள் ஆச்சு, ஒரு நடவடிக்கை எடுக்கல. சுட்டுட்டு போனவனையும் பிடிக்கவும் இல்லை, 6 பேர் ஓடி போயிட்டான்றாங்க.
இல்லை, அவங்க வீட்டெல்லாம் வந்து பாம்பு பிளாஸ்ட் பண்ணியிருக்காங்களே.
அவன் வீட்டில் தான் வந்து டெய்லி படுத்திருக்கேன் நான். டெய்லி நைட்டு வந்து 6 மணி ஆனால் வீட்டுக்கு வந்து இந்த பஜாஜ் ஃபைனான்ஸ்காரன்லாம் வருவானே. படை, அதாவது இந்தியா வந்து 3வது இடத்துல இல்லை, அதிகப்படியான வீரர்களை கொண்டதில் 3வது இடத்துல இருக்குது. பவரில் இல்லை, ரைட்டா? அது அமெரிக்கா இருக்குது, சைனா இருக்குது, ரஷ்யா இருக்குது, இன்னும் சில அதுக்கப்புறம் வரும். ஆனால் நம்ம வீரர்கள் வந்து உலகத்தில் எந்த வீரர்களுக்கும் சளைத்தவர்கள் கிடையாது.
பயங்கரவாதிகளுக்கு வந்து கனவிலும் பார்த்திராத தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான ஒரு விஷயத்தை தானே பதிவு பண்றாரு பிரதமர் மோடி.
அது வழங்கிதாங்க ஆகணும். ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்திருக்கோம், அந்த அரசாங்கம் எதிரி நாட்டை அப்படி வழங்கி தான் ஆகணும். அது என்ன நீங்கள் என்ன பிரச்சாரத்தில் வந்து சொல்கிறது? அப்போ நீங்கள் வந்து ஓட்டு பொறுக்கியாக ஏதாவது பண்ணுறீங்கன்னு தான் அர்த்தம்.
சிந்து நதி நீரை வந்து தடுத்து நிறுத்தியதன் மூலம் வந்து பாகிஸ்தானை வீழ்த்தி விட முடியுமா?
எங்கே போய் தடுத்து நிறுத்துனாங்க? தடுத்து நிறுத்தலையே. தண்ணி விட மாட்டேன்னா டேமை திறந்து விட்டால் நம்ம ஆளுக்கும் தண்ணி இல்லாமல் போயிடும். வடிவேல் சாராடல் ஏறி குத்துவான் பாருங்க, அவன் போட்டு இதை போட்டு துணியை போட்டு குத்துவான். அதுக்குள்ள அவன் எரிஞ்சிச்சு அந்த பக்கம் போயிடுவான், போட்டு குத்திட்டே இருப்பான். மூதேவி இதை போட்டு ஆட்டோவை போட்டு குத்திக்கிட்டு இருக்கேன்ற கதை தான் அது. அரசியலுக்கான நாடகம் அது. இந்தியா நடத்துறது நாடகம் தான், பாகிஸ்தான் நடத்துறது நாடகம் தான். அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்கணுமே தவிர, இது உடனே வெட்டி முறிச்சு அப்படியே மடக்கி அப்படியே பாகிஸ்தான் பயந்து நடுங்கி காலில் விழுந்துட்டானோ இல்லை நம்ம ஏறி அடிச்சிட்டோனோ கிடையாது. இது எல்லாமே துபாக்கூர் அரசியல். இது நீ தாக்குதல் நடத்தணும்னா இந்த 5 நாளைக்குள்ளே நடத்தியிருக்கணும். உண்மையிலே நடத்தணும்னா எப்படி பாலஸ்தீனத்து மேலே இஸ்ரேல் நடத்துகிறான், 8 மணி நேரத்தில் அடித்து நொறுக்க ஆரம்பித்தோம், 1.75 வருஷமாக என்ன நிறுத்தலை.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குஹன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
kashmir இல் pahalgam பகுதியில் நடந்த தாக்குதல் சம்பவம் என்பது நாட்டையே ஒரு பெரும் சோகத்தில் உள்ளாக்கி இருக்கிறது. எல்லா மக்களுமே வந்து பயங்கரவாதத்துக்கு எதிராக தங்களுடைய கண்டனங்களை வந்து சமூக வலைதளங்களில் பதிவு பண்ணிட்டு வராங்க. அதே சமயம் இன்னைக்கு உலக நாடுகள் அனைத்தும் வந்து இந்தியாவுக்கு ஆதரவாக வந்து நாங்கள் கைகோர்த்து நிற்போம் அப்படிங்கிறாங்க. ட்ரம்ப்பும் மீண்டும் ஒரு முறை வந்து பயங்கரவாதத்திற்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போர்க்குரலை உயர்த்தி இருக்கிறார். உலக நாடுகள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குது, என்ன சொல்ல வராங்க?
ட்ரம்ப் போர்க்குரல்லாம் உயரத்தில், அதாவது என்னென்னா நடந்திருக்கு, சம்பவம் நடந்திருக்கு. ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா தெளிவாக சொல்லியிருக்காரு, இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதற்கு நாங்கள் ஆதரவளிப்போம். அப்போ யார் ஈடுபட்டாங்க, என்ன ஈடுபட்டாங்கன்றதை அவர் தெளிவாகலாம் சொல்லலை, ஈடுபட்டவங்களும் சொல்லியிருக்கார். அதனால் அவர் போர்க்குரல்லாம் எழுப்பலை. இப்போ இந்த சம்பவம் வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் தான். டூரிஸ்ட்டு அப்பாவி மக்கள், அப்பாவி டூரிஸ்ட்டுகள் மீது இந்த மாதிரி பயங்கரவாதிகள் இது போன்ற ஒரு தாக்குதலில் தீவிரவாதிகள் வந்து பயங்கரவாதிகள் தான் சொல்கிறவங்கள அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கான். ஏன்னா வந்து கொள்கை ரீதியாகவும் என்ன கொள்கைக்காக அவன் போராடுறானோ, யாரை எதிர்த்து போராடுறானோ அவன் தான் வந்து போராளி. போராளிக்கும் இவருக்கு தீவிரவாதிக்கும் பயங்கரவாதிக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. பல நாடுகளில் தனி நாடு கேட்டு போராடக்கூடிய போராளிகள்லாம் இருக்காங்க. ஈழத்தில் போராட்டம் நடந்தது, 27 வருஷம் நடந்தது. எல்டிடியில் பொறுத்தளவுக்கு பிரபாகரன் ஒரு நாளும் எல்டிடியில் சேர்ந்தவர்கள் அப்பாவியோ படுபாவியோ எந்த சிங்களர்கள் மீதும் தாக்குதல் நடத்தியது கிடையாது, பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தியது கிடையாது. அது வந்து போராளி இயக்கம். இவங்க வந்து பயங்கரவாதிகள். இவங்க வந்து ரோட்டில் அப்பாவிகள் கையில் ஆயுதம் நிராயுத பாணியாக இருக்கும் சுடுறவன் வந்து கோழை முட்டாப்பையன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த முட்டாள்கள் நடத்திய இந்த தாக்குதலுக்கு வந்து பின்னணியில் பாகிஸ்தான் இருக்கிறதா இந்திய அரசு முதல் கட்டமாக பார்க்குது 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 பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த நிலைமையில தான் அப்படியே நிற்கிது. என்ன ஒரு நடவடிக்கை எடுக்கலை. இந்த நடவடிக்கையெல்லாம் வந்து ஒருத்தன் வந்து பயங்கரமாக இருக்கான், இவன் பயங்கரமான ஆளாக இருக்கான், இவனை ஒழிக்காமல் நான் விட மாட்டேன்னு சொல்லி உங்கள் வாட்சை மட்டும் நான் பிடுங்கி வச்சுட்டேன் அப்படின்னா என்ன ஆகும்? நீ வாட்ச் இல்லைன்னா மணி பார்க்க மாட்டீங்களா? அவன் பேனாவை பிடிங்கிட்டேன், ஒன்று ஒன்றா பிடிங்கிட்டு இருக்கேன், அவனை நிராயுத பாணி ஆக்கி அவனை காலி பண்ணுறானா இல்லையான்னு பாரு. வாட்சை பிடிங்கிட்டேன், அவன் பேனாவை பிடிங்கிட்டேன், அவன் பர்ஸை பிடிங்கிட்டேன், அவனே செத்துருவான் அப்படின்னா வாட்சு பேனாவும் பிடிங்கிட்டா ஒருத்தன் செத்துருவானா அப்படின்ற மாதிரியான நடவடிக்கையை தான் இப்போ வரைக்கும். இனிமேல் என்ன எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இப்போ வரைக்கும் இந்திய அரசு வந்து இந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்து தண்ணியை நிறுத்துகிறோம், அதை எண்ணெயை நிறுத்துகிறோம், இப்போ அங்கேருந்து வந்தவனை திருப்பி அனுப்புகிறோம், விசா கேன்சல் பண்ணுறோன்னா இவன் விசா கேன்சல், இவன் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு அதுக்கு இதுக்கு வந்திருப்பான், சொந்தக்காரனை பார்க்க வந்திருப்பான். அவன் விசா சாதாரண பொதுமக்களோட விசாவை கேன்சல் பண்ணி என்ன உடனே பயந்து அடிக்கிறவானா எதிரி? எதிரிக்கு என்ன பாடம் கற்பிக்கணும், எப்படி பாடம் கற்பிக்கணும்? நேரம் அதிரடியாக அடித்து 5வது நாள் ஆச்சு, ஒரு நடவடிக்கை எடுக்கலை. சுட்டுட்டு போனவனையும் பிடிக்கவும் இல்லை. 6 பேர் ஓடி போயிட்டான்றாங்க.
இல்லை, அவங்க வீட்டெல்லாம் வந்து பாம்பு பிளாஸ்ட் பண்ணியிருக்காங்களே,
அவன் வீட்டில் தான் வந்து டெய்லி படுத்திருக்கான். அவன் டெய்லி நைட்டு வந்து 6 மணி ஆனால் வீட்டுக்கு வந்து இந்த பஜாஜ் ஃபைனான்ஸ்காரன்லாம் வருவானே, 5 காலையில் 6:30 மணிக்கு போனால் பிடிச்சிடலாம், இல்லை 8 மணிக்கு மேலே அவன் வீட்டுக்கு தான் வந்து தான் ஆகணுன்ற மாதிரி அவனா டெய்லி வீட்டில் வந்து படுக்கிறவன வந்துடுவானா.
டியூ கட்டலன்னா அவன் வந்துடுவான்.
அந்த மாதிரி இந்த மாதிரி இவங்க லோக்கல் கொள்ளையர்கள், லோக்கல் கட்ட பஞ்சாயத்துக்காரன் திருடன். சரி, அந்த மாதிரி என்ன அவன் வந்து நைட் ஆனால் எப்படியும் 9 மணிக்கு வீட்டுக்கு வராமல் இருக்க மாட்டார். அங்கே வந்தால் தூங்குவார். எங்கே போய் தாக்குதல் நடத்தினாலும் வீட்டுக்கு வந்துடுவார். சாப்பிட்றதுக்கு நைட் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுவார். அப்படியே நடக்குது. அப்புறம் அவன் வீட்டை போட்டு இப்போ இதெல்லாம் ரைட்டாக அவன் இனி வரக்கூடாதுன்னு இருக்கா, அவன் சொத்தை அழிச்சாதான் வேணா வச்சுக்கலாமே தவிர இது வந்து பெரிய வீரம்னா ராஜதந்திர நடவடிக்கைன்னு எடுக்க முடியாது. ஆளே இல்லை. அவன் சுட்டவன் சுட்டுட்டு ஓடி போயிட்டான், அவனை பிடிக்கிறதில்ல.
அவன் வீட்டை மட்டும் போட்டு கொளுத்தி என்ன பண்ண போகிறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி தான். இதெல்லாம் இது காமெடியாக தான் பார்க்கணும். இதை வந்து சீரியஸாக பார்க்குற மாதிரி தெரியல.
உலகத்திலேயே மூணாவது இராணுவமா இருக்கிறது வந்து இந்தியா தான். ஸோ இவ்வளோ பெரும் படை பொருந்திய இந்தியாவுடைய கண்ணிலேயே வந்து பயங்கரவாதிகள் விரல விட்டு ஆட்டியிருக்காங்க.
படை அதாவது இந்தியா வந்து மூன்றாவது இடத்துல இல்லை, அதிகப்படியான வீரர்களை கொண்டதில் மூன்றாவது இடத்துல இருக்குது. பவரில் இல்லை, ரைட்டா? அது அமெரிக்கா இருக்குது, சைனா இருக்குது, ரஷ்யா இருக்குது, இன்னும் சில அதுக்கப்புறம் வரும். ஆனால் நம்ம வீரர்கள் வந்து உலகத்தில் எந்த வீரர்களுக்கும் சளைத்தவர்கள் கிடையாது. அவர்கள் வீரர்கள் அப்பாவிகள். அவர்கள் என்ன செய்வாங்க? வீரர்கள் வந்து சண்டையிட தயாராக இருக்கலாம். எதிரியை அழிப்பதற்கும் நேருக்கு நேராக நெஞ்சை காட்டி சண்டை போடுறதுக்கும் அவர்களோடு சண்டையிடுவதற்கும் தயாராக இருக்காங்க. நம்மகிட்ட பாகிஸ்தானையோட பல மடங்கு வலுவான ஆயுதங்கள் இருக்குது, வலுவான விமானப்படை இருக்குது, வலுவான ஏவுகணைகள் இருக்குது, பாலஸ்டிக் மிசைல்ஸ் இருக்குது, அணு ஆயுதங்கள் இருக்குது. அவன் அணு ஆயுதம் வச்சுருக்கான், பாலஸ்டிக் மிசைல் வச்சுருந்தா கூட அவனோட பன்மடங்கு டபுள் மடங்கு மேலே பவர்ஃபுல்லாக இந்தியா இருக்குது. இந்தியாவோட பொருளாதார நிலைமையே வேறு. இராணுவ வீரர்கள் தயாராக இருக்காங்க. ஆனால் அவர்களை எப்படி இந்த அரசு வழி நடத்த போகுதுன்றதுல தான் தப்பு. நீ யாரை வச்சிருந்து பேசல, அதுக்கு அதை வந்து வழி நடத்தி போட்டு போரை எப்படி நடத்தணும், எங்கே தாக்குதல் நடத்தணும் அப்படின்றது ஒன்றுமே நடக்கலையே இந்த 5 நாட்களாக. சண்டைன்றது என்ன, உடனே அவன் வந்து ஒரு இது பண்ணிட்டான், அவனோட பின்னணி பாகிஸ்தான் தெரிஞ்சால் அவனை அடித்து தூவம்சம் பண்ணியிருக்கான் நம்ம நேரம். சார் ராஜதந்திர ரீதியில் பண்ணுறதுக்கு அப்புறம் எதுக்கு இந்த வெட்டி உதார இதெல்லாம் விடணும், பீலாலாம் விடணும்?
இல்ல, பயங்கரவாதிகளுக்கு வந்து கனவிலும் பார்த்திராத தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான ஒரு விஷயத்தை தானே பதிவு பண்றாரு பிரதமர் மோடி.
அது வழங்கி தாங்க ஆகணும். ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்திருக்கோம், அந்த அரசாங்கம் எதிரி நாட்டை அப்படி வழங்கி தான் ஆகணும். அது என்ன நீங்கள் என்ன பிரச்சாரத்தில் வந்து சொல்கிறது? அப்போ நீங்கள் வந்து ஓட்டு பொறுக்கியாக ஏதாவது பண்ணுறீங்கன்னு தான் இருக்கும். ஓட்டு வாங்குறதுக்கு இதை வந்து பயன்படுத்துகிறீங்கன்னு தான் இருக்கும். நீங்கள் அப்படி ஒரு தாக்குதல் நடத்திருக்க அவனை நேரம் பிடிச்சி தூக்கியிருக்க வேணாமா? இல்லை அவனுக்கு பின்னணியில் இருந்த பாகிஸ்தான் இருக்குன்னா பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்தியிருக்க வேணாமா? அவர்களுக்கு தகுந்த பாடம் கற்பிச்சிருக்கணும். வாயில் வடை சுட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, வடையாகாது. உளுந்த வடை, அம்மா வடை, பருப்பு வடைன்னா வாயில் வடை சுடுறது இல்லை. வடை உண்மையிலே சுட்டு வச்சா தான் அது வடை. வாயில் வடை சுடுறது வடை கிடையாது.
இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து உருவாகக்கூடிய ஒரு சூழல்ல தான் வந்து இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
போரெல்லாம் வந்து இப்போ இனிலாம் அந்த அளவுக்கு பெருசாலாம் எங்கேயுமே உருவாகாது உலகத்தில். அது போரோட ரூபம்லாம் மாறி போச்சு. முதல்ல மாதிரி துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் சண்டை போட்டு ஊருக்குள்ளே புகுந்து சுடுறது அந்த மாதிரி போரெல்லாம் இப்போதைக்கு நடக்காது. ஆயுதத்தை வைத்து நடத்தக்கூடிய போர்களும் ரொம்ப குறைஞ்சிருக்கு. நிறையா மேக்சிமம் இப்போல்லாம் வந்து தரைப்படையை பயன்படுத்துவதே இல்லை. இங்கே உக்ரைன் ரஷ்யா போரில் கூட எல்லாமே ஏவுகணை தாக்குதல், ராக்கெட் வீச்சு, குண்டு வீச்சு தான் இருக்கும். அதுவும் விமானப்படை விமானம் போய் குண்டு வீசுறது கூட குறைஞ்சி போச்சு. புரியுதா உங்களுக்கு? இப்போ வேறு ரூபத்துக்கு போயிட்டுருக்கு போரெல்லாம். வேறு வந்து டெக்னாலஜிக்கல் வாராகவும் இது ஃபினான்சியல் வாராகவும் இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ரூபத்தில் தான் போகுமே தவிர, இல்லைன்னா உக்ரைன் மாதிரி சண்டை அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அவன் திருப்பி அடிப்பான், நம்ம திருப்பி அடிச்சுட்டே வருஷ கணக்கில் போச்சுன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு லாஸ், பொருளாதார ரீதியாக லாஸ் வரும். அவனுக்கு அதை விட லாஸ் வரும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் ஒருத்தன் வந்து அடிச்சுட்டானா அவனை சும்மா விட்டுற முடியுமா? அப்போ அதுக்கான தாக்குதல் ஏன் நடத்தியிருக்கணும்ல, ஏன் நடத்தலை? சரி, சுட்டுட்டு ஓடணுன்னு ஏன் பிடிக்க முடியல உங்களால்? 6 பேர் 1 மணி நேரம் கழித்து நீங்கள் போனீங்கன்னா கூட அவனை மலைப்பகுதியில் எங்கே ஒளிஞ்சிருக்கான்னு கூட உங்களால் பிடிக்க முடியல. அப்படிங்கும்போது இது வந்து ஒரு பின்னடைவாக தான் நம்ம பார்க்க வேண்டியது. இந்த அரசாங்கத்தோட இராணுவத்தோட பின்னடைவு கிடையாது. இராணுவ வீரர்கள் எப்போதும் தயாராக இருக்காங்க, எதுக்கும் தயாராக இருக்காங்க. ஆனால் இந்த அரசாங்கம் அவர்களை எப்படி பயன்படுத்துறதுன்றதுலேயே அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து சுயநலம் வாய்ந்த அரசியல் அதில் இருக்கும்ன்றது சந்தேகம்.
இப்போ இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ மோடி அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு பல முறை வந்து தாக்குதல் வந்து நடந்திருக்கு, இது மாதிரி தீவிரவாத தாக்குதல்லாம். குறிப்பாக அமர்நாத் யாத்திரையின் போது கூட ஒரு 7 பக்தர்கள் வந்து கொல்லப்பட்ட சம்பவத்தையும் நம்ம வந்து பார்க்கிறோம். ஸோ அது மாதிரியான ஒரு டைமா வந்து இருக்கு. மீண்டும் அமர்நாத் யாத்திரை வந்து தொடங்குற ஒரு காலகட்டமாக வந்து இருக்கு. இது மாதிரியான ஒரு தாக்குதல் வந்து இதை எப்படி டேக்கிள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்ல அமர்நாத் யாத்திரை தாக்குதல் நடந்ததில்ல எதிர்பாராமல் வந்து பொதுமக்களை சுடுறவன் அவன் மனுஷனே கிடையாது. அவன் வந்து தீவிரவாதி கிடையாது, முட்டாப்பையன். பொதுமக்களை வந்து யாத்திரைக்கு போகிறவன், டூரிஸ்ட் போகிறவனை கொல்றது அவன் கோழையவன், அடிமுட்டாள் கோழையவன், பயங்கரவாதிகள், முட்டா பசங்க. ஸோ இருந்தாலும் அவர்களுக்கு பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும். அப்போ வந்து பொதுமக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? ஆனால் வந்து இதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பாங்க. எதுக்குன்னா, ஏன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னால ஆர்மி அலர்ட் பண்ணுவாங்க, ஆர்மி இன்டெலிஜென்ட் அலர்ட்டாக இருக்கும். அதனால் அமர்நாத் யாத்திரையப்போ அதிகப்படியான பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ வந்து அமர்நாத் யாத்திரை வந்து ஒரு ஆன்மீக இது, இந்து மக்கள் அங்கே நம்பி போகிறாங்க அப்படிங்கும்போது அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த நாட்டோட கடமை, இந்த அரசாங்கத்தோட கடமை. ஆர்மி அதுக்கு தயாராக இருக்குது. ஏன்னா ஒரு சம்பவம், இந்த சம்பவம் நடக்காமல் இருந்தால் அமர்நாத் யாத்திரையில் ஏதாவது நடக்கும். ஸோ இப்போ இதை இது பண்ணிவிட்டு இவர்களை பிடித்து இது பண்ணுறதோ இல்லை அடுத்த கட்டமான தாக்குதல் நகர்வுகளை அவர்களை தடுப்பதுன்றது ஒரு இது. அதனால் அமர்நாத் யாத்திரையின் போது கொஞ்சம் பாதுகாப்பு அதிகரிக்கப்படும். நிச்சயமாக இந்த மாதிரியான தாக்குதல் இருக்காதுன்னு நம்பலாம்.
சிந்து நதி நீரை வந்து தடுத்து நிறுத்தியதன் மூலம் வந்து பாகிஸ்தானை வீழ்த்தி விட முடியுமா?
எங்கே போய் தடுத்து நிறுத்தினாங்க? தடுத்து நிறுத்தலையே. தண்ணி விட மாட்டேன்னா டேமை திறந்து விட்டால் நம்ம ஆளுக்கு தண்ணி இல்லாமல் போயிருமே. வடிவேல் சாராடல் ஏறி குத்துவான் பாருங்க, அவன் போட்டு இதை போட்டு துணியை போட்டு குத்துவான். அதுக்குள்ள அவன் எரிஞ்சிச்சு அந்த பக்கம் போயிடுவான், போட்டு குத்திட்டே இருப்பான். மூதேவி இதை போட்டு ஆட்டோவை போட்டு குத்திக்கிட்டு இருக்கேன்ற கதை தான் அது. அதாவது என்னென்னா, ராஜதந்திர நடவடிக்கையாக இருக்கலாம் அது. ஆனால் டேம் எங்கே இருக்குது? தண்ணி எப்படி தடுத்து நிறுத்துவீங்க? குறுக்கால போய் பாஞ்சா டேம் இருக்கணும்ல, பாகிஸ்தான் ஒட்டி டேம் இருந்தால் தடுத்தோடனே பாகிஸ்தானுக்குள்ளே தண்ணி போகாமல் டேம் இருந்தால் பரவாயில்ல. டேம் இந்தியாவுக்குள்ளே இருக்குது. இப்போ அங்கே அடைச்சிங்கன்னா அந்த இப்போ வர்ற வழியில் இருக்க இந்திய பகுதிகளில் விவசாயம் போயிருமே டோட்டலாக. எப்படி தடுத்து நிறுத்துவீங்க? பல பிரச்சனைகள் இருக்குது. இங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு அது ஒரு மாதிரியா தெரியாது. ஜி எப்படி பண்ணிட்டார், சவால் விட்டார், பல வாய்க்கால் தண்ணி, ஆற்று தண்ணி அங்கே போகாது, சட்லஜ் ஆற்று தண்ணி போகாது. அதாவது 3 கிளையாறுகள் இந்தியாவுக்குள்ளே இணைஞ்சிருது. புரியுதா உங்களுக்கு? டேம் இந்தியாவுக்குள்ளே இருக்குது. மேல் பகுதியில் இருக்கக்கூடிய 3 டேம், 3 ஆறுடைய டேமும் இந்தியாவுக்குள்ளே இருக்குது. ஒரு டேம் ஒரு ஆறு தான் வந்து இந்தியாவிலேருந்து உடனே ஆப்கானிஸ்தான் போய் அங்கேருந்து பாகிஸ்தான் போகுது. அதை தடுக்க முடியாது. மீதி 5 நதிகள்லேயே உள்ள டேமுகள், 5 நதிகளில் 3 நதிகள் இந்தியாவுக்குள்ளேயே கிளையாறாக வந்து சேர்ந்துருது, சட்லஜோட கலந்துருது. ரவின்ற ஒரு ஆள்லாம் சட்லஜோட கலந்துருது. அப்போ வந்து டிபாஸ்ன்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் சட்லஜோட கலந்துருது இந்தியாவுக்குள்ளேயே. புரியுதா உங்களுக்கு? கலந்து தான் அங்கே சிந்து நதியில் போய் கலக்குது பாகிஸ்தானில். ஸோ அதனால் இந்த டேம் அதை அடைச்சிங்கன்னா இந்தியர்களுக்கும் பாதிப்பு வரும், விவசாயம் பண்ண முடியாது.
சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்ட விவகாரத்தில் வந்து பாகிஸ்தான் தலையீடு இருக்கலாம் என குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் வந்து விசாரணைக்கு வந்து தயார் என சொல்லியிருக்கிறார் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் அவர்கள். இந்த அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க? ஒரு நடுநிலையான பேச்சுக்கு நாங்க தயாராகிறோம் அப்படிங்கிறதுலயும் சொல்லியிருக்காரு.
ஆமாம், அது வந்து நம்ம குற்றம் சாட்டுறோம், அப்போ அவன் வந்து இல்லைன்றான், ரெண்டுக்கும் நடுவில் முடிக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி தான் அவன் வரான். அப்போ இந்தியாவும் அமைதியாக இருக்குது இந்த 5 நாட்களாக, என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு தெரில. நதிநீர் வந்து பாதிப்பு இருக்க தான் செய்யும். பாகிஸ்தானுக்கு பாதிப்பு இருக்காவே இருக்காதுன்னு சொல்ல முடியாது. நம்ம பகுதிக்கும் பாதிப்பு இருக்கும். அது வந்து ஒரு முழுமையான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான நடவடிக்கை கிடையாது அது. ஏன்னா 6 நதிகள் ஓடுது. கீழே பார்த்தீங்கன்னா சட்லஜ் வரும். சட்லஜ் தான் பெரிய ரிவர். அதுதான் பஞ்சாபில் ஒரு பெரிய, பஞ்சாபில் இவ்வளோ விவசாயம் கொளிக்கிறதுக்கு காரணமே அந்த சட்லஜ் நதி தான். அதுவும் ரெவின்னு சொல்லி ஒரு நதி இருக்குது. 2 நதிகள் தான் பஞ்சாப் வழியாக நம்ம இந்திய இது வழியாக வருது. அது பெரிய ஒரு விவசாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அந்த 2 நதிகள். ஸோ அதுவெல்லாம் வந்து இதோட சேர்ந்து தான் போய் சிந்து நதியில் போய் கலக்குது. அப்போ இந்த டேமை செக் டேம் போட்டிங்க அப்படின்னா இருக்கிற டேம் வந்து கட்ட முடியுமா? முடியாது. ஏற்கனவே இருக்கிற டேமு வந்தபடி நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா வாட்டரை, அது வந்து பாகிஸ்தானுக்கும் போகாது. போகிறதுக்கு முன்னாடி இந்திய பகுதிகள் விவசாய பகுதிகளுக்கு தண்ணி திறந்து விடலைன்னா பஞ்சாப்காரன் திருப்பி கொந்தளிச்சு கொலவெறியில் இறங்கிடுவான். ஸோ அதனால் வந்து இது ஒரு நல்ல நடவடிக்கையாக இருந்தால் கூட ஒன்றுக்கு பாதியாக இருக்கும். அந்த பாதியை வச்சு அவன் சமாளிப்பான். ஏன்னா மேலே இருந்து வரக்கூடிய ஆப்கானிஸ்தான் வழியாக வரக்கூடிய நதி அது நேராக இதில் போய் கலந்துரும். இதில் சிந்தில் போய் கலந்து, சிந்து நதின்றது வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய நதி. அது வந்து அப்படியே கடையில் கராச்சிக்கு பக்கம் வரைக்கும் போகுது. அது அதனால் அந்த நாடு முழுவதற்குமே முக்கியமான நதி தான். இருந்தாலும் இந்த 5 கிளை நதிகளை மறைப்பதன் மூலயமா அவர்கள் ஒரு 50% பிரச்சனை பண்ண முடியும். ஆனால் நமக்கும் அதில் பல பிரச்சனைகள் இருக்குன்றதை நம்ம மறக்க முடியாது.
இந்தியாவுக்கு என்னென்ன மாதிரி சிக்கல்லாம் வரும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இந்தியா
இப்போ வாகா எல்லை மூடப்பட்டதன் காரணமாக நிறைய வர்த்தக உறவெல்லாம் இருந்துச்சு. இங்க இருந்து நிறைய ஏற்றுமதியும் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க.
அது அதாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் சண்டை நடந்த போது கூட, கார்கில் யுத்தம் நடந்த போது கூட எக்ஸ்போர்ட் ஆகிட்டு தான் இருந்தது.
அங்க இருந்தும் ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தாங்க. ஏற்றுமதி இறக்குமதின்னு இருந்தது.
ஆமாம், அது போய்கிட்டே தான் இருக்கும். பாஸ்மதி ரைஸ் அங்கேருந்து வரும். ஏன்னா பல மிளகாய் அது மாதிரியான ஐட்டங்கள் இங்கேருந்து போகும் வரும். ஏன்னா வெங்காயம் பாகிஸ்தான்லேருந்து நம்ம இறக்குமதி பண்ணிகிட்டு இருந்தோம். பாகிஸ்தான் வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக டார்க்காக இருக்கும், குவாலிட்டியாக இருக்காது, டார்க்காக இருக்கும். வெங்காய தட்டுப்பாடு இந்தியாவில் ஏற்படும் போதெல்லாம் பாகிஸ்தான்லேருந்து வெங்காயம் இறக்குமதி செய்யப்படும். போன டைம் 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வெங்காய தட்டுப்பாடு வந்தப்போ கூட பாகிஸ்தான் வெங்காயம் வந்து இறங்குச்சு நமக்கு.
ஆ.
ஸோ இந்த மாதிரி அந்த எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பஞ்சாப்லேருந்து பல விஷயங்கள் உள்ளே போகும், அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா, இதை தடுப்பதுனால பொருளாதார ரீதியில் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார பாதிப்பாக இந்தியாவுக்கு இருக்காது. புரியுதா உங்களுக்கு? பாகிஸ்தானோட எக்ஸ்போர்ட்டுக்குனால வர்ற வருவாயை நம்ம வந்து ஐடியில் ஒரே இதில் சம்பாதிச்சிடலாம். ஆனால் ஒவ்வொன்றா இப்படி கட்டாச்சு அப்படின்னா இந்திய பொருளாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்பட தான் செய்யும். வாகா எல்லை வழியாக ரெகுலராக வண்டி போயிட்டு தான் இருந்தது. இப்போ எல்லையை ஸ்டாப் பண்ணால் அந்த தொழிலாளர்கள் நிச்சயமாக இந்திய தொழிலாளர்கள் பெரிய அளவு பாதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானர்களும் பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க. பொருட்கள் இங்கேருந்து அங்கே போகாது, அங்கேருந்து இங்கே வராது. அப்படிங்கும்போது ஒரு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பாதிப்பு வரத்தான் செய்யும். வாகா எல்லையாக இருந்தாலும் சரி, பிற எல்லைகளாக இருந்தாலும் சரி வரத்தான் செய்யும். ஸோ வந்து பாதிப்புனா போர்னு வந்தால் எல்லாருக்கும் தான் பாதிப்பு இருக்கும். நம்ம கம்மியாக இருக்கும், அவங்களுக்கு கூட இருக்கும், அவ்வளோதான்.
இப்போ சிம்லா ஆக்டை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க பாகிஸ்தான் அரசு. ஸோ இதை நம்ம பார்க்கும்போது இது என்ன மாதிரியான பாதிப்பை வந்து இந்தியாவுக்கு ஏற்படுத்தும்?
அதெல்லாம் சும்மா, இதெல்லாம் வந்து மாறி மாறி வந்து அரசியல். இதை தடை பண்ணுறேன், நான் அதை தடை பண்ணுறேன். இந்தியாவுக்கு வந்து அமெரிக்கா பொருளாதார தடை பண்ணுச்சு, நம்ம என்ன பிச்சை எடுத்துட்டோம் வாஜ்பாய் இருக்கிற காலத்தில். அணு ஆயுத சோதனைன்னா அமெரிக்காவே தடை பண்ணுச்சு, இந்தியாவுக்கு எந்த பொருள் போகக்கூடாது வரக்கூடாதுன்னா நம்ம இந்தியா என்ன பிச்சை எடுக்க போச்சு? சூப்பராக வளர்ந்து தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த வடை இதெல்லாம் லோக்கல் வடை இது, புரியுதா? இவங்கெல்லாம் வடை சுடுவாங்க. அது வந்து எப்படி அப்படின்னா அரசியலுக்கான நாடகம். அது இந்தியா நடத்துறது நாடகம் தான், பாகிஸ்தான் நடத்துறது நாடகம் தான் அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்கணுமே தவிர, இது உடனே வெட்டி முறித்து அப்படியே மடக்கி அப்படியே பாகிஸ்தான் பயந்து நடுங்கி காலில் விழுந்துட்டானோ இல்லை நம்ம ஏறி அடிச்சிட்டோனோ கிடையாது. இது எல்லாமே துபாக்கூர் அரசியல். இது நீ தாக்குதல் நடத்தணும்னா இந்த 5 நாளைக்குள்ளே நடத்தியிருக்கணும். உண்மையிலே நடத்தணும்னா எப்படி பாலஸ்தீனத்து மேலே இஸ்ரேல் நடத்தினா 8 மணி நேரத்தில் அடித்து நொறுக்க ஆரம்பித்தோம், 1.75 வருஷமாக இன்னும் நிறுத்தலை. அது வந்து கொடூரம். அது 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 மாதிரி நடக்கணும்னு நான் சொல்ல வரல. அந்த மாதிரி ரியாக்ஷன் வந்து அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கணுன்ற. அது எந்த நாடு எந்த நாட்டுக்கு கொடுத்தாலும் சரி, ஹமாஸ் அவர்கள் கொடுத்த ரியாக்ஷனாக இருந்தாலும் சரி, அவர்கள் இவர்கள் கொடுத்த ரியாக்ஷனாக இருந்தாலும் சரி, அதுதான் வந்து போர்.
40,000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போனாங்க.
உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு போர் நடந்துட்டு இருக்கு பாருங்க. இது வந்து போர் கிடையாது, இராணுவ நடவடிக்கை.
அந்த மாதிரி ஒரு நடவடிக்கை தான் இப்போ நடக்க போகுது.
இப்போ ரா வந்து எப்போவுமே முன்கூட்டியே பல விஷயங்களை வந்து கேதர் பண்ணிடும். அப்படிப்பட்ட ராவுக்கே வந்து ஒரு சவாலாகி விட்டதா kashmir விஷயங்கிறது?
அப்படிதான் பார்க்க வேண்டியது. அதாவது ரா வந்து ஃபெயிலியரு, இப்போ இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்ன்றது எல்லாரும் உலக நாடுகள் ஃபுல்லாக சொல்லிகிட்டு இருக்குது. இது மறுக்க முடியாத உண்மை. இதில் முதல்ல வந்து ஒரு உளவுத்துறை தான் ஒரு நாட்டில் ரொம்ப முக்கியமானது. அது வந்து ஒரு சம்பவம் நடக்க போகிறதை கண்டுபிடிக்கலை அப்படிங்கும்போது அந்த உளவுத்துறை ஃபெயிலியரில் தான் எல்லாமே ஃபெயிலியர் ஆகும். அது மிகப்பெரிய ஃபெயிலியர், மிகப்பெரிய ஒரு தவறு தான் அது. அதற்கப்புறம் நடந்ததெல்லாம் அதை தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர அது வந்து ஒரு இந்த ஃபெயிலியர் தான், இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தான்.
இந்த நேரத்துலையும் வந்து நீங்கள் வந்து மோடி அரசை வந்து திட்டிட்டு இருக்காதீங்க, அவர் எவ்வளோ ஒரு கடினமான சுச்சுவேஷனில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு, எப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வ நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற விமர்சனத்தை வந்து வலதுசாரிகள் பாஜகவினர் வைக்கிறாங்க.
என்ன செஞ்சார்?
இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
என்ன செஞ்சாங்க? 6 பேர் ஓடி போயிட்டா இன்னைக்கு வரைக்கும் பிடிக்க முடியல. மரத்துக்குள்ளே ஓடனோன்னு ஊருக்குள்ளே போய் பிடிக்க முடியல, எல்லையிலையும் பிடிக்க முடியல. அப்போ என்ன தீவிர நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு வேணும்ல, பிடிக்க முடியல. இன்னும் 5 நாள் ஆச்சு, இன்னும் எந்த வித ரியாக்ஷனுமே காட்டலையே. விசா கேன்சல் பண்ணுறேன், எக்ஸ் தளத்தை தடை பண்ணால் பாகிஸ்தான்காரன் பூரா சாப்பாடு வழி இல்லாமல் செத்துருவானா? எக்ஸ் தளம் இருந்தால் என்ன, அங்கே இருக்கவன் பாதி பேர் முட்டாப்பையன், படிப்பறி இல்லாதவன். எக்ஸ் இருந்தால் என்ன, ஒய் இருந்தால் இசட் இருந்தால் அவனுக்கு என்ன இல்லை. இதெல்லாம் ஒரு நடவடிக்கை. அப்புறம் டுபாக்கூர்னு சொல்ல தான் செய்வாங்க. ராணுவ நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? பாகிஸ்தானில் இது வரைக்கும் தாக்குதல் நடத்தவே இல்லை, என்ன பண்ணிட்டீங்க நீங்கள் அப்படின்ற கேள்வி வருதுல்ல. அதுதான் முக்கியமாக பார்க்கப்படுது.
தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பை வந்து ஏன் இவ்வளவு நாள் வந்து தடை செய்யாம விட்டுருந்தாங்க நினைக்கிறேன்? ஒரு
அதை தான் நீங்கள் அதை வந்து கவர்மெண்ட்டை தான் கேட்கணும். என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுறது? அதுதான் முட்டாள்தனம். 2019 ஆரம்பித்ததை வந்து கண்டுபிடிக்காமல் 2023 தான் தடையை 2023 தான் தடை பண்ணியிருக்காங்கன்னும் போதே இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு, ஒரு இங்கிலீஷில் பேர் வச்சுட்டு ஒரு தீவிரவாத அமைப்பு வேறு ரூபத்தில் வர்றான் மறு வச்சுட்டு அப்படிங்கும்போது அதை போகிற ஆமாம், அதை வந்து ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்க முடியாது ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்.
2 வருஷம் முன்னாடி தான் இது பண்ணியிருந்தாங்க. ஸ்டார்டிங்லேயே கிள்ளி எரிஞ்சிருக்கணும்.
அதுதான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்து நிற்கிதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ kashmir வந்து இயல்பு நிலைக்கு வந்து திரும்புமா? ஏன் அப்படின்னு கேட்குறேன் அப்படின்னா 370 ரத்தப்பவே வந்து சொன்னாங்க, இனிமேல் kashmir வந்து சொர்க்க பூமியாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த ஆயிருக்குல்ல,
ஏன்னா kashmir தனியாக பிரிச்சாங்க, அப்புறம் லடாக்கை வந்து தனியாக பிரிச்சாங்க, ஒரே மாதிரி ரெண்டா பிளந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஏன் இன்னும் அந்த சொர்க்க பூமி வந்து மாறலை, ரத்த வாடையாவே இருக்கு?
அதான் சொர்க்க பூமியாக தான் இருக்குது. அது அப்படி சொர்க்க பூமியாக தான் இருக்குது. சொர்க்க பூமியாக தான் என்றைக்குமே இருக்குது kashmir. இன்றைக்கி மட்டுமா இருக்குது? இன்றைக்கி இருக்குது. இந்த இப்போ பார்த்தீங்களா சொர்க்க பூமியில் என்ன நடந்துச்சுன்னு. அதான் இது மோடிஜியோட சொர்க்க பூமி, அமித்ஷாஜியோட சொர்க்க பூமி தான் அந்த கொலை. அது ஏற்கனவே ஒரு பூமி இருக்குது பாருங்கள் சொர்க்கமாக, அது இயற்கையாக ரொம்ப வருஷமாக சொர்க்க பூமியாக தான் இருக்குது. அதே இந்த கையாலாகாத அரசு வந்து அதோட வந்து இதை பண்ணி வச்சிருக்கு. இந்த மாதிரி இந்த கொலைகள் இதெல்லாம் இவர்களோட ஸ்டைல் சொர்க்க பூமி.
இராணுவத்தில் முன்னாள் அதிகாரியாக பணியாற்றிய ஒருத்தர் வந்து ஒரு இங்கிலீஷ் சேனல்ல பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. அவர் என்ன குறிப்பிடுறாருன்னா, இராணுவத்துக்கு போதிய ஆட்கள் வந்து இல்லை, அதனாலதான் இது வந்து இது மாதிரியான சிக்கல்கள் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுறாரு. இதை நம்ம ஏற்கலாமா மறுக்கலாமா?
ஆமாம், ஏற்கிறது தான். 1,80,000 பேர் வந்து இப்போ ரிட்டையர் ஆனவர்கள் பதிலாக ஆள் போடலை அப்படின்றது இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து இந்த நாட்டுக்கு கேடு தான். அது பொதுவாக ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிடலாம். இராணுவத்தில் குறையுது,
இல்லை, எல்லாரும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்லாம் அடிச்சாங்க, அபிநந்தனை விட்டு விமானம்லாம் இது பண்ணி இது பண்ணாங்க.
இது அங்கே தூக்கி போட்டு வந்ததா?
ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பெருமையாக தானே பேசிட்டு வராங்க.
பெருமையாக பேச வேண்டியதான், நம்மளாக பேசிக்கிற வேண்டியதான்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு நன்றி சார்.
நன்றி.